Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜெல்லி வச்சு kulfi தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என் பொண்ணு தாங்க செஞ்சால். கொஞ்சம் வீடியோ முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நம்ம அகர் அகர்னு சொல்லுவாங்க, கடல் பாசி, அதை வச்சு தான் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸும் நம்ம வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் ஒன்று தான் மாதுளம்பழமும் கேரட்டு தான் செஞ்சு வச்சு செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ பத்து கிராம் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி வைங்க. அப்படி வைக்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக வரும் நமக்கு. ஏன்னா ரொம்பவும் தண்ணியாக வச்சுட்டாலும் அது நமக்கு கரைஞ்சி வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அதனால் பத்து கிராமுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி வைங்க. இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா அதால் ஒரு கிளாஸ் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் முக்கால் கிளாஸ் போடுங்க. ஒரு கிளாஸ் போட்டதே கொஞ்சம் இனிப்பு துடி அதிகமாக தாங்க தெரிஞ்சுது. அதனால் நீங்கள் வந்து முக்கால் கிளாஸ் போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். முதல்ல அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது சர்க்கரையை போட்டு சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. அதுக்குள்ளே அகர் அகர் இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணிங்க, அந்த அகரகர் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணியை போட்டு அப்படியே வச்சிருங்க. அது நல்லா நமக்கு அப்படியே கொஞ்சம் ஊறி இருக்கட்டும். இப்போ பாருங்க, அந்த தண்ணியோட போட்டுறாதீங்க. அந்த தண்ணியை லைட்டாக வடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஊறி இருக்கும். இப்போ எடுத்து அந்த அகர சர்க்கரை கரைஞ்சதும் அந்த அகரகர் எடுத்து அதில் சேர்த்துருக்கோங்க. அதை சேர்த்து நல்லா நீங்கள் க நமக்கு க கரண்டியால் கிளறிட்டே இருக்க வேண்டியதாங்க. நமக்கு கரையிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போலவே எடுத்துக்குதுங்க. நான் உங்களுக்கு ரொம்ப வீடியோவை ஷார்ட் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக ரொம்ப அந்த கரையிறதெல்லாம் உங்கள்கிட்ட நான் காட்டலை. இது எல்லாமே பாப்பா தாங்க செஞ்சா. வீட்டில் இருக்காங்களா பசங்க, ஏதாவது செய்யணும், ஸ்நாக்ஸ் வேணும், அது இதுன்றாங்க. சரி இதை வாங்கி வந்து வீட்டில் இருந்து நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே செஞ்சாங்க. முதல்ல சாக்லேட் மாதிரி செய்ய போறேன் அப்படின்னா அடுத்தது kulfi மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க செஞ்சா. இப்போ பாருங்க, நல்லா கரைஞ்சி நம்ம நமக்கு இப்போ நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. நல்லா கரையிற வரைக்கும் ஆனால் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அவசரமாக நம்ம செஞ்சோம்னா சரி வராது. அதே சமயம் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சாலும் கொஞ்சம் பொங்கி வர்ற போல இருக்கும். இப்போ பாருங்க, கொஞ்சம் கரைஞ்சி அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி ஒரு ஜெல்லி பதம் வர்ற மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் ஒரு சிலது மட்டும் கரையாமல் இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் செய்யும் போது நமக்கு பொங்கி வர்றது கம்மியாக இருக்கும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சும்போது சீக்கிரம் பொங்கி வர மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே இப்போ தெரியுதுப்பா ஒரு ஜெல்லி கண்டென்ஸ் வருதா. இப்போ அதை அப்படியே வச்சு அப்படியே அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ kulfi மாதிரி செய்யணுங்கிறதால மாதுளம்பழமும் கேரட் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம சீவிர கட்டையில மெலிசா சீவி வச்சிருந்தா அடியில் மாதுளம்பழம் கொஞ்சம் கேரட் ரெண்டு மூணு கேரட் போடுங்க. போட்டுட்டு மேலே ஜெல்லி இதை மாதிரி நம்ம ஊத்து அதை மாதிரி ரெடி பண்ண வேண்டியதாங்க. இதை நம்ம கேக் மாதிரி செய்யலாம். ஏன்னா ஜெல்லியாக செய்யும் போது என்ன ஒரு டிராபேக் வந்ததுன்னா அது நமக்கு எடுக்க வரும்போது அந்த குச்சி கொஞ்சம் நமக்கு அந்த ஜெல்லி பதத்துலேயும் வரும்போது குச்சி வந்து கீ நமக்கு இறங்குதுங்க. அப்போ பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. அதனால இந்த கேக் மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்கு. இப்போ இதை மாதிரி இப்போ மாதுளம்பழம் கேரட் போட்டாச்சு, கொஞ்சம் ஜெல்லி, அடுத்தது கொஞ்சம் கேரட் கொஞ்சம் மாதுளம்பழம் அப்படின்னு அந்த கிளாஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபில் பண்ணுங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த இந்த கல்பாசி நமக்கு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தர வேண்டியதுங்க. மெயினாக இதில் உள்ள மெயின் இது என்னன்னா ஜீரண சக்தி அதிகம், வை நம்ம வயிற்றுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்துகிற தன்மையும் இருக்குது இது.
அதனால் இதை மாதிரி பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம கடையில் போய் ஜெல்லி நம்ம அதில் வந்து அவங்க கெமிக்கலுக்கு கண்டிப்பாக ஃபுட் கலருக்கு வந்து ஏதாவது சேர்த்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு நம்ம ஃபுட் கலர் இல்லாமல் இதை மாதிரி வீட்லேயே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் போல இருக்குங்க. ரொம்பவே அதே நமக்கு கடையில் செய்கிற அதே டேஸ்ட் நம்ம வீட்லேயும் நமக்கு வருது. இப்போ இது நீங்கள் எதுவுமே செய்யாமல் கூட நீங்கள் அப்படியே பிளேட்டில் இல்லை ஒரு பவுலில் ஊற்றி கூட நம்ம ஜெல்லி சாக்லேட் போல் கட் பண்ணி கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பாப்பா தான் kulfi மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சால் இப்போ எல்லாமே நம்ம போட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்கா. மேலே வந்து ஐஸ்கிரீம் குச்சி வச்சா ஆனால் நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகிற வரைக்கும் நேராக இருக்காதுங்க. லைட்டாக நம்ம குச்சி சொருவினோம்னா அது சா சாய்ச்சிக்கிட்டு தாங்க போகும். ஏன்னா அதில் வந்து நமக்கு ஃபுல்லாக லிக்விட் பதப்பாக தான் இருக்கா, அதனால் சாய்ச்ச பதம் தான் வந்தது. மீதியை வந்து இதை மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சா என்னன்னா அது எடுக்க வர்ற வரைக்கும் பசங்களுக்கு பொறுமை இல்லைங்க. அதை டப்புன்னு எடுத்தே ஆகணும், எடுத்து உடனே சாப்பிடணுங்கிற எண்ணத்தாலே ஃபர்ஸ்ட் நமக்கு எடுத்துட்டாங்க. அதனால இப்படி இருந்துச்சுங்க. நீங்கள் பொறுமையாக அதை கரெக்டாக நைஃபால் சுற்றி எடுத்து விட்டுட்டு எடுங்க. நமக்கு இந்த லீவு பிள்ளைங்களுக்கு ஒரு சூப்பரான நமக்கு ஒரு ஐட்டம் வீட்டிலே செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த kulfi எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் மறக்காமல் ஆறுனதும் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு எடுங்க. ரொம்ப சூப்பரான kulfi ரெடி.